இந்த ஊறுகாய் போட்டு உடனே சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சிருந்தால் சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. இது உடனே சாப்பிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை நெல்லிக்காய், லெமன், மாங்காய், பச்சை மிளகா. இதை மாதிரி பச்சை மிளகா தான் வாங்கிக்கணும். நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், மிளகாய்த்தூள், எல்ஜி பெருங்காயம், உப்பு. வெந்தயம் வதக்கிடணும். கடுகையும் அதே மாதிரி வதக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வதக்கணும். ரெண்டுத்தையும் வதக்கிட்டு இதை மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணோம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க ஒரு ஓரமாக. நெல்லிக்காவும் லெமனையும் அவிச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இதை மாதிரி அவிச்சி எடுத்துக்கலாம். அவிச்சி எடுத்துகிட்டு அதில் தண்ணி இருக்கும், அதை எடுத்து இதை மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சுருங்க எல்லாத்தையும். லெமனையும் நெல்லிக்காயும் அரை நெல்லிக்காயும் இது மாதிரி தண்ணி இருந்தோடனே எடுத்துக்கலாம். இதை மாதிரி ஜல்லடையில் எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. மாங்காயை இவ்வளோ இவ்வளோ பெருசாக அரிஞ்சு போட்டுங்க. இதை மாதிரி அரிஞ்சுங்க. ரொம்ப பொடிசாக அரியாதுங்க, இதை மாதிரி அரிஞ்சிக்கோங்க. மாங்காய் இதை மாதிரி அரிஞ்சு வச்சுட்டு இப்போ அந்த நெல்லிக்காவும் லெமனும் சூடாறிச்சு, அதை எடுத்து இதை மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. எப்படி மாங்காய் பீஸ் போட்டோமோ அதே மாதிரி இதையும் கட் பண்ணி போட்டுங்க. நெல்லிக்காவையும் லெமனையும் அரிஞ்சு எடுத்து வச்சுருங்க. லெமன் நெல்லிக்காய் பாருங்கள், ரெண்டுத்தையும் அரிஞ்சு மொத்தமாக வச்சுருக்கு. அவ்வளோதான், அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஈரம் இல்லாத நம்ம ஊறுகாய் போடுற பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் பச்சை மிளகாய் முதல்ல சேர்த்துருங்க. நல்லா இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. ஊறும்போது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பச்சை மிளகா. இப்போ மாங்காயும் சேர்த்துருங்க. அதில் மாங்காயும் சேர்த்துட்டு இப்போ லெமன் நெல்லிக்காய் ரெண்டுத்தையும் அதிலே சேர்த்துருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இது மாதிரி கலக்கி விட்ருங்க. இப்போது உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க இதையும். இப்போது மஞ்சாத்தூள், பெருங்காயத்தூள், இப்போது வெறும் மிளகாய் பொடி, இப்போ நம்ம கடுகு வெந்தயம் பவுட்ரு பண்ணி வச்ச பாருங்க, அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி கலக்கி விட்டுருங்க. இதை மாதிரி கலரி விடுங்க ஃபுல்லாக. நல்லா இது மாதிரி கலக்கி விட்டுருங்க. உப்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா கலக்கிட்டு மிளகாத்தூள் பாதி வச்சதுல திருப்பி அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. நல்லா சேர்த்து கலக்கி விட்டுருங்க. பாருங்க, இது மாதிரி கலக்கிடுங்க. ஒரு கடாய் வச்சு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிடணும். காஞ்ச உடனே இறக்கி வச்சுட்டு அதில் பெருங்காயத்தூளை சேர்த்துருங்க. பெருங்காயத்தூளை சேர்த்துட்ட பிறகு நல்லா எண்ணெயை கலக்கிட்டு இப்போ வந்து நம்ம மாங்காய் வச்சுருக்கோம் பாருங்க, அதில் எடுத்து இந்த எண்ணெயை சூடாக ஊற்றிடுங்க. அதில் சூடாக ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், மாங்காய் ஊறுகாய் ரெடி. இப்போ இதை உடனே கூட சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும், உடனே காலி ஆகிடும். கொஞ்ச நேரம் ஊறுச்சுன்னா, ஒரு 2 நாளைக்கு ஊறுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு இதை வச்சுருக்க முடியாது, ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுருக்க முடியாது. ஆனால் இது போட்டோடனே சாப்பிட்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சாப்பிட்றது நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, லெமன், மாங்காய், நெல்லிக்காய் இதை ஒரு முறை போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.